நேத்து மேட்ச்ல நாங்க SRH வந்து வீழ்த்திட்டோம், இதனால எங்களுக்கு பிளே ஆஃப்க்கு போக இப்பயாவது வாய்ப்பு இருக்கா? இப்படிதாங்க RCB fans வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல RCBயோட பிளே ஆஃப் சினாரியோ தான் வந்து பார்க்க போறோம். RCB வந்து பிளே ஆஃப்க்கு போகணும் அப்படின்னா இனி வரப்போற 5 மேட்சையுமே கண்டினியூஸா ஜெயிச்சா மட்டும்தாங்க அவங்களால வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியும். ஏன்னா இப்ப வந்து பாயிண்ட்ஸ் டேபிள் RCB கடைசி இடத்துல தான் வந்து இருக்காங்க. நேத்து மேட்ச்ல வந்து RCB ஜெயிச்சனால அவங்க வந்து 4 பாயிண்ட்ல வந்து இருக்காங்க. இப்ப அடுத்து வரப்போற 5 மேட்சையுமே வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மொத்தம் வந்து 14 பாயிண்ட் வந்து எடுத்துருவாங்க. அப்ப வந்து அவங்களுக்கு பிளே ஆஃப்க்கு போறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். அதனால RCB வந்து பிளே ஆஃப்க்கு போகணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து வரப்போற மேட்ச் எல்லாத்தையுமே வந்து ஜெயிக்கணும். அதே சமயத்துல இந்த மேட்சை ஜெயிச்சா மட்டும் பத்தாதுங்க, RCB play ஆஃப்க்கு வந்து போகணும் அப்படின்னா அவங்களுக்கு மற்ற டீமோட ஹெல்ப்பும் வந்து தேவைப்படுது. இப்ப RCB play ஆஃப்க்கு போகணும் அப்படின்னா இன்னொரு கண்டிஷன் என்னன்னா, 5 டீம் இருக்காங்க பாத்தீங்களா, SRH, KKR, Lucknow, CSK, குஜராத்னு சொல்லிட்டு இந்த 5 டீம்ல ஏதாவது ஒரு டீம் தாங்க 16 பாயிண்ட் வந்து எடுக்கணும். மற்ற டீம் 4 டீமுமே வந்து 14 பாயிண்ட்ல இருந்தா மட்டும்தான் RCBக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு வந்து இருக்கு. அதை விட்டுட்டு இந்த 5 டீம்ல ஏதாவது ஒரு 2 டீம் வந்து 16 பாயிண்ட் எடுத்தா கூட RCB வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியாது. அதனால மற்ற டீம்லாம் வந்து 14 பாயிண்ட் எடுக்கிறதுக்கு தகுந்தாப்புல அவங்களோட வெற்றி தோல்விகள் வந்து இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து சிஎஸ்கேக்கு அடுத்த 6 மேட்ச் வந்து இருக்கு. சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன நினைப்பாங்கன்னா, இந்த 6 மேட்ச்ல எப்படியாவது 4 மேட்ச் வந்து வின் பண்ணி 16 பாயிண்ட் எடுத்துடணும், அப்பதான் நம்ம யார் தயவும் இல்லாம பிளே ஆஃப் வந்து போக முடியும்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து நினைப்பாங்க. ஆனா இப்போ வந்து RCB play ஆஃப்க்கு போகணும் அப்படின்னா என்ன மாதிரி ஒரு நிலைமை வந்து இருக்கணும்னா, அடுத்து வரப்போற 6 மேட்ச்ல சிஎஸ்கே 3 மேட்ச் தான் வந்து வின் பண்ணணும். அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் வந்து RCB play ஆஃப்க்கு போக முடியும். இது சிஎஸ்கே மட்டும் இல்ல, மத்த மத்த டீமும் வந்து அதுக்கு தகுந்தாப்புல வெற்றி தோல்வி அடைஞ்சா மட்டும்தான் RCBனால வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 5 டீம் வந்து 14 பாயிண்ட்ல வந்து இருப்பாங்க. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அப்ப எல்லா டீமும் அதே 14 பாயிண்ட்ல தானே வந்து இருப்பாங்க, அப்புறம் எப்படி அப்ப மட்டும் RCBனால பிளே ஆஃப் வந்து போக முடியும்னு சொல்லிட்டு. இதுக்குதான் வந்து RCB என்ன பண்ணணும்னா, இனி வரப்போற 5 மேட்சை வந்து வின் பண்றது மட்டும் இல்லாம நல்ல நெட் ரன் ரேட்ல வந்து வின் பண்ணணும். அந்த மாதிரி இருந்தாதான் RCBனால வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியும். ஏன்னா எல்லா டீமும் ஒரே பாயிண்ட்ஸ்ல வந்து இருந்தாங்க அப்படின்னா அதுல எந்த டீமோட நெட் ரன் ரேட் வந்து நல்லா இருக்கோ அவங்க தான் வந்து பிளே ஆஃப் வந்து போவாங்க. அதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா RCB இனி வரப்போற மேட்ச்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் அவங்கனால வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியுங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் RCB fans என்ன புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்பா இதெல்லாம் மனசுல வச்சு போன மேட்ச் எப்படியாவது ஜெயிச்சிருக்கலாம்ல. ஏன்னா போன மேட்ச் KKR கூட ஒரு ரன்னு வித்தியாசத்துல வந்து நம்ம வந்து தோத்தோம். ஏன்பா இப்படி பண்றீங்க? அந்த மாதிரி நம்ம ஜெயிச்சிருந்தோம் அப்படின்னா இப்ப யாரோட தயவும் நமக்கு வந்து தேவையில்லை. இனிமேல் வரப்போற மேட்ச் எல்லாத்தையுமே வந்து வின் பண்ணி 16 பாயிண்ட் எடுத்து நம்ம பாட்டுக்கு பிளே ஆஃப்க்கு போயிட்டே இருக்கலாம். பாருங்க, ஸ்டார்டிங்லலாம் எல்லா மேட்சையும் தோத்துட்டு இப்ப கடைசி நேரத்துல போய் ப்ரெஷர் ஆக வேண்டிய சூழ்நிலை வந்து வருது. இதே ஸ்டார்டிங்ல வந்து கொஞ்சம் மேட்ச் வந்து ஜெயிச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம இப்ப கொஞ்சம் ரிலாக்ஸா வந்துருக்கலாம். இப்ப பாருங்க, நமக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரெஷர் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு RCB fans வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் RCB இனி வரப்போற மேட்ச்ல வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.